சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டி
தனிச்சு போட்டின்னு என்னமோ நான் இப்ப அறிவிக்கிற மாதிரி, தனிச்சு போட்டின்னு நான் இப்ப அறிவிக்கிறது.
திமுகவுக்கு எதிரான ஓட்டு எல்லாமே.
2010ஆம் ஆண்டு மதுரையில வந்து நாம் தமிழருங்கிற ஒரு கட்சி இயக்கத்தை அரசியல் கட்சியா மாற்றின போது நான் அறிவிச்சேன், இந்திய கட்சிகள் திராவிட கட்சிகளோடு எந்த காலத்திலையும் கூட்டு இல்லை. ஏன்னா இந்த கட்சிகளின் கொள்கை கோட்பாட்டுக்கு எதிராக தான் நாங்கள் ஒரு புதிய தத்துவத்தை வச்சு தனித்த பாதையில் பயணிக்க தொடங்குறோம். ஒவ்வொரு தேர்தலையும் நான் சொல்லிட்டு நின்றுட்டே இருக்கேன். ஆனா நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பேசிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்கு. எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை இருக்கு. புரியுதானே? உங்களுக்கு வேலை இல்லை, நிறைய நேரம் இருக்கு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, நேரம் இல்லை. அதனால திரும்ப திரும்ப அதை நீங்க கேட்கும்போது கோவம் வந்துருது. எத்தனை தடவைப்பா சொல்றது? எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், எனக்கு ஒரே பொண்டாட்டி தான், ஒரே பொண்டாட்டி தான், எத்தனை தடவை சொல்றது? உங்க கிசு கிசுக்கு இல்லாம நான் நேரத்தை செலவழிக்கிறது வேற வேற.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு நேற்று தூய்மை பணியாளர்கள் 13 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் எப்படி அப்புறப்படுத்தப்பட்டார்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனா நன்றி தெரிவிக்கிறாங்க அந்த 10 அறிவிப்புகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்தது.
தங்கச்சிக்கு நான் கேட்கிறேன், அவங்க உண்மையில துப்புரவு பணியாளர்களான்னு பாருங்க. துப்புரவு பணியாளர்களா? தன்மானமிக்க யாராவது ஒரு தொழிலாளி இவர்களோட போய் நிப்பானா? அறிவார்ந்த தமிழ் சமூகத்திட்ட கேட்கிறேன், முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை நீ கூலியா அனுப்பிட்ட, தாரை வார்த்து கொடுத்துட்ட அந்த அமைப்பை, அது அதிமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்லை, திமுகவுக்கும் மாற்றுக் கொள்கை இல்லை. அவங்க 11 மண்டலத்தை கொடுத்தாங்க ஏற்கனவே அவங்க ஆட்சியில, மீதி இருக்கிறத கொடுத்தாங்க. ராம்கிங்கிற அந்த ஆந்திர மாநிலத்தினுடைய இந்த YSR காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு தமிழ்நாட்டை சுத்தமா வச்சுக்கணும்னு எதுவும் வெங்கடாசலபதி கோயில்ல வேண்டுதலா தங்கச்சி? ஒண்ணும் இல்லை. அந்த முதலாளிக்கு கீழே நாங்க வேலை செய்ய போறோம். அவரு தன் கை காசை போட்டு எங்களுக்கு சம்பளம் கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசுல இருந்து எங்களுக்கு கொடுப்பாரா? அரசு கொடுக்கிற காசை வாங்கி எனக்கு சம்பளம் கொடுக்குற நடுவுல ஒரு ஏஜென்ட் இருக்கு, ஒரு முகவர் இருக்கு. நீ என்ன வேலை பாக்குற? உனக்கு என்ன வேலை? அந்த வேலையை உன்னால செய்ய முடியாதுன்னா மாநகராட்சி எதுக்கு? அதுக்கு தேர்தல் எதுக்கு? ஊரக உள்ளாட்சிக்கு அதுக்கு ஒரு மேயர்னு ஒரு பொறுப்பு எதுக்கு? அதுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாமன்ற உறுப்பினர் எதுக்கு? எதுக்கு அந்த காசு? தண்ட செலவு தானே. இதுக்கு செலவழிக்கிற காசை மக்களுக்கு சம்பளம் கொடுத்துடலாம். 30,000 பேர் வச்சுக்கிறோமா? ஒரு மாசம் 20,000 30,000 சம்பளம் கொடுத்துக்கிறோம், 70 கோடிக்குள்ள முடிச்சிடலாம். ஆனா மாசத்துக்கு நீ 270 கோடி ஒதுக்குற. அதை வச்சு என்ன பண்ற? 5000 கோடி வரி வருவாய் இருக்கு அதுல. அதை வச்சு என்ன பண்ற? என்ன பண்ற? மழை நீர் வழிந்து ஓடாது, கழிவு நீர் வெளியே ஓடாது, எந்த சாலையும் சீரமைக்கப்படாது. இப்ப என்ன வேலை தான் மாநகராட்சி செய்யும்? இந்த வேலையை கொடுத்துட்ட, சரி நான் முதலாளிக்கு ராம்கிங்கிற நிறுவனத்துக்கு வேலை செய்ய போறேன். வேலை செய்ய போறவனுக்கு காலை சோறு நீ எப்படி போடுவ? யார் காசுல போடுற?
காலை சோறு போடுறேன், மருத்துவ காப்பீடு 2 லட்சம் போடுறேன், செத்து போனா 10 லட்சம் கொடுக்குறேன். இது யாரு காசுல கொடுப்ப? யோ, நான் வேலை செய்யறது முதலாளிக்கு, இவர் காலையில சோறு போடுவாரா? எங்களை சோத்துக்கு செத்த மக்களாவே இந்த கட்சிகள் வச்சிருக்கு பாருங்க. காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஒரு முப்பாக்குன்னு சோறு போடுவேன் மாணவர்களுக்கு, உங்களுக்கு சோறு போடுவேன் சோறு போடுவேன். ஏண்டா சோத்துக்கு செத்த பையன்களா எங்களை ஆக்கி வச்சிருக்கேன். எப்படி இருக்கு? காலையில வந்து நாங்க குப்பையில கொட்டுறதுல இவர் சோறு போடுவார், எங்கேயும் போய் நின்று சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கணும். இந்த காசு எந்த இதுல இருந்து கொடுப்ப? இவ்வளவு பணம் இவ்வளவு இருக்கிற நீ வந்து இந்த சலுகை அறிவிக்கிற நீ அவன் கேட்கறத கொடுத்துட வேண்டியதானே. தனியார் மயப்படுத்தாத எங்களை நிரந்தர பணியாக்கி அரசு பணியார வச்சுக்கிறேன்னு சொல்றதுல என்ன உனக்கு சிரமம்? என்ன சிரமம்? இப்ப இந்த அறிவிப்பு இருக்குல்ல, எப்ப செயல்பட தொடங்கும்? இந்த காலை சோறு, இந்த செத்தா 10 லட்சம், யாராவது செத்து பார்க்கணும் 10 லட்சம் கொடுக்குறானா இல்லையான்னு. அப்படிதானே? அப்படிதானே நீங்க எடுத்துக்கிறதே. இப்போ இப்படி பார்ப்போம். முதல்ல கொடுத்த தேர்தல் நீங்க உங்க வாக்குறுதி வந்தால் பணி நிரந்தரம்னு, அந்த வாக்குறுதியை 4.5 ஆண்டுகளா நீங்க நிறைவேற்றாததுனால இப்ப இந்த போராட்டம் தீவிரம் எடுக்குது. அப்ப 4.5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீங்கள் இப்ப கொடுத்திருக்க வாக்குறுதியை எப்படி எப்ப நிறைவேற்றுவீங்க? தங்கச்சி, ஒருத்தன் தனி முதலாளி சம்பாதிக்கிறதுக்கு கள்ளச்சாராயம் காய்ச்சுறான், ஒருத்தன் கொழுப்படுத்து குடிச்சு சாயிறான். பல காலமா சாராயம் காய்ச்சி வித்த முதலாளி அவன் சம்பாதிச்சிருக்கான் கோடி கோடியா, இவன் குடிச்சு செத்துருக்கான். மக்கள் காசுல எடுத்துக்கொண்டு நீங்க 10 லட்சம் கொடுக்குறீங்க.